Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். இப்போ உங்களுக்கு ஒரு பொருள் காட்ட போறேன். எனக்கு ரொம்ப பிடித்தமான பொருள் இந்த முத்துச்சங்கு, மோத்தி சங்குன்னு சொல்லுவாங்க, சங்குன்னு சொல்லுவாங்க. இந்த முத்து சங்கு எப்படி இருக்குன்னா, நல்லா அந்த வடிவமே நல்லா ஒரு ஸ்பைரல்லா, இந்த மக்ரூன்ஸ் எல்லாம் சாப்பிட்டு இருக்கீங்களா நீங்க? அந்த மாதிரி இருக்கும். ஆனா நல்ல ஷைன். இது நேச்சுரலா வரக்கூடியது. நம்ம நினைச்சா கூட இப்படி ஒரு அழகான ஒரு ஷைன் எடுத்துட்டு வர முடியாது. அத்தனை பர்ஃபெக்ட் சர்க்கிள். இது வந்து மோத்தி சங்குன்னு சொல்லுவாங்க. இதுவும் தன ஆகர்ஷணம். வியாபார ஸ்தலங்கள்ல வைக்கும்போது நல்ல ஆகர்ஷண சக்தியை கொடுக்கும். குட் ஃபார்ச்சூன் சொல்லக்கூடிய நல்ல ஒரு ஆகர்ஷணத்தை கொடுக்கும். ஒன்று. ரெண்டாவது, இந்த மோத்தி சங்குல கொஞ்ச நேரம் இது காதுல வச்சுட்டு எடுத்துட்டு வந்து ரொம்ப நேரமா அந்த அந்த சங்குக்குள்ள உண்டான ஒரு சவுண்ட் வருது. இதை வந்து மகாலட்சுமி இந்த மாதிரியான தனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக இருக்கு. இன்னொன்று, முத்துவே வந்து சந்திரனின் தீய ஆற்றல்ல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு நம்ம முத்து போட்டுக்கிறோம் இல்லையா? மன அமைதி இல்லாமல் தவிப்பவர்கள், மன கஷ்டப்படுறவர்கள், இது எல்லாமே இந்த மோத்தி சங்க வீட்டில் வச்சுக்கலாம். வியாபார ஸ்தலங்களில் உங்கள் டேபிள் மேலே வச்சுட்டு அப்பப்போ அது அப்பப்போ ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கணும் இல்லையா? அப்பப்போ அதை தொடுறதோ இல்லை எனக்கு நல்ல வியாபாரம் கொடு அப்படின்னு சொல்லி வேண்டுறதோ ஒன்று வச்சுக்கலாம். இன்னொன்று, பூஜை அறையில் இதை அழகாக வச்சு இதற்கு மஞ்சள் குங்குமம் விட்டு தீப தூப ஆராதனைகள் காட்டலாம். காட்டிட்டு உங்களுக்கு என்ன மகாலட்சுமி மந்திரம் தெரியுதோ அதை சொல்லலாம். நான் இதை எப்படி வச்சிருக்கேன்னா, கூர்ம யந்திரம் மேலே வச்சிருக்கேன். ஏன்னா இதை பார்த்தா எனக்கு மேருமலை மாதிரி தெரிஞ்சுது. மேருமலையை கடைக்கிற மாதிரி இருக்கு, கீழே கூர்ம இருக்கும்ல மேருமலையில, அதனால கூர்ம யந்திரம் மேலே வச்சிருக்கேன். கூர்ம யந்திரமே மகாலட்சுமிக்கான யந்திரம், தனாகர்ஷ்ண யந்திரம் தானே. அதுக்கு மேலே இது வைக்கும்போது இன்னும் ஆற்றல் அதிகமாக இருக்கும். அந்த யந்திரமும் பவர் பண்ணி, இப்போ ஏதாவது ஒரு யந்திரம் மகாலட்சுமி யந்திரம் இருக்குன்னா அதற்கு மேலேயும் வைக்கலாம். பணம் ஈர்த்து கொடுக்கக்கூடியது, நல்ல luck, good luck, fortune, prosperity, abundance எல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த மோதி சங்கு.